கிள்ளை பேரூராட்சி அலுவலகத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்றது. செயல் அலுவலர் மருதுபாண்டியன் வரவேற்று பேசினார். குழந்தைகள் பாதுகாப்பு கமிட்டி உறுப்பினர்களான மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை ஜான்சி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் மதுரச்செல்வி, கிராம தன்னார்வலர் வங்கக்கடல் மலையரசன், பெற்றோர்கள் கவியரசி, விமல்குமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் யாமினி கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இன்றைய தலைமுறை போதைப் பொருள் பயன்படுத்துவதை தடுப்பதையும், ஆண்ட்ராய்டு செல்போன் பயன்படுத்துவதை தடுப்பதையும், குட் டச் பேட் டச் பற்றிய புரிதல்களை ஏற்படுத்த பெற்றோர்களே முயற்சி செய்ய வேண்டும், அனைத்து பள்ளிகளிலும் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்த வேண்டும் என்று கிள்ளை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் கருத்துரை ஆற்றினார். பேரூராட்சி எழுத்தர் செல்வம் நன்றி கூறினார்.